Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து ஃப்ரண்ட் பக்கத்தில் எப்படி டாட் பிடிக்கலாம், எந்தெந்த அளவுக்கு எத்தனை இன்ச்சில் சென்டர் டாட் நம்ம வந்து மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஃபுல் விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த அளவுகளும் வந்து கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த அளவுகள் தெரிஞ்சால் மட்டும்தான் நமக்கு வந்து ஃப்ரண்ட் பக்கத்தில் ப்ளவுஸுடைய முன்பாகம் வந்து கப்புடைய டாட் வந்து நம்ம மார்க் பண்ணுறதை வச்சு தான் நம்மளுடைய உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கப்புடைய டாட்டை வந்து மார்க் பண்ணாதான் முன்பாகம் வந்து நமக்கு லூஸ் இல்லாமல் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இல்லாமல் உடம்போட சேர்ந்த மாதிரி கப்புடைய பாயிண்ட்டும் வந்து நமக்கு சரியான அளவில் இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். முன்பாகத்துக்கு ஒரு விளக்கம் கொடுப்பதற்காக ஒரு பேப்பரில் ஃப்ரண்ட் பக்கத்துடைய டிராயிங் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃப்ரண்ட் பக்கத்தில் வந்து எந்தெந்த பாடி சுற்றளவுக்கு வந்து எந்த மாதிரி நம்ம வந்து கப்புடைய சென்டர் டாட் பாயிண்ட்டை வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். கப்புடைய டாட் வந்து சென்டர் டாட் மார்க் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷோல்டருடைய சென்டர் பக்கத்தில் தான் நம்ம வந்து மார்க் பண்ணுறதுக்காக ஸ்கேல் அல்லது டேப் இந்த மாதிரி வச்சு சென்டர் டாட் மார்க் பண்ணுறதுக்கு ஷோல்டருடைய சென்டர் பக்கத்தில் தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் உயரம் வந்து எப்படி மாறும்னு பார்த்தீங்க அப்படின்னா 26 இன்ச்சுக்குள்ளே இருக்கவங்களுக்கு வந்து கரெக்டாக நம்ம வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10.5 இன்ச்சாவது இந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரம் வந்து வச்சிருக்கணும். பாடி சுற்றளவு 28 இன்ச் மேலே இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 11.5 இன்ச் நமக்கு வந்து இந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் பாயிண்ட் வரைக்கும் உண்டான அளவு வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து முழுமையாக கப் ஷேப் வந்து ப்ரெஸ்ட்டை வந்து முழுமையாக கவர் பண்ணி கிடைக்கும். மார்பு சுற்றளவு வந்து 28 இன்ச்சுக்கு மேலே நம்ம போகும்போது கண்டிப்பாக 11.5 இன்ச் 12 இன்ச் அப்படிங்கிறது வந்து ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்து நம்ம வைக்கணும். அப்போ தான் கரெக்டான அந்த உயரம் வந்து மேட்சிங்காக இருக்கும். இப்போ டாட் வந்து எந்தெந்த அளவுக்கு எப்படி பிடிக்கலாங்கிறத பார்த்துடலாம். இந்த டாட் பிடிக்கிறதுல தான் வந்து நம்ம கம்மியாக டாட் பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ரெஸ்ட்டை அழுத்திட்டு ப்ரெஸ்டுடைய பாதி சைஸில் வந்து ப்ளவுஸ் இருக்கிற மாதிரி வர்ற ஃபீலிங்ஸு, அதே மாதிரி ஒரு பாயிண்ட்டாக இருக்கிற மாதிரி உடல் சுற்றளவு முழுவதுமே வந்து கவர் பண்ணாத மாதிரி ஆயிரும். இதே வந்து கப்பு பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம பிடிச்சிட்டோம், அளவுகள் வந்து கொஞ்சம் மாறுது அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா தனியாக தூக்கிட்டு நிற்கும். நம்மளுடைய உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரியே இல்லாமல் பெரிய சைஸில் உண்டான ப்ளவுஸ் போட்டிருக்கிற மாதிரி ப்ளவுஸ் வந்து தூக்கிட்டு இருக்கும்.
இப்போ அந்த பிரச்சனை இல்லாமல் சரியாக எப்படி மார்க் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஷோல்டருடைய சென்டர் பக்கத்தில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சென்டர் டாட் வந்து எப்படி நீங்கள் எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் எடுத்தாலுமே ஷோல்டர் எங்கே வருதோ அந்த ஷோல்டருக்கு சென்டரில் வந்து சென்டர் டாட்டுடைய உயரத்தை மார்க் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். ஏன் ஷோல்டருடைய சென்டர் பக்கத்தில் தான் நம்ம வந்து சென்டர் டாட்டை வந்து கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணோம் அப்படின்னா, ஒவ்வொரு உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஷோல்டருடைய அளவை வந்து சரியாக வைக்கிறோம் இல்லைங்களா? அப்போ வந்து சின்ன உடம்புக்காரங்களுக்கு வந்து ஷோல்டருடைய சைஸு சிறுசாக வரும், அகலமான உடம்புக்காரங்களுக்கு ஷோல்டருடைய சைஸ் வந்து அகலமாக வரும். அப்போ நம்ம ஷோல்டரை கணக்கு பண்ணால் மட்டும்தான் கப்புடைய சென்டர் பாயிண்ட் வந்து நமக்கு சரியான உயரத்தில் நமக்கு வந்து கரெக்டாக பாயிண்ட்டாக நமக்கு கிடைக்கும். எப்பவுமே நம்ம ப்ளவுஸுடைய ஃப்ரண்ட் பக்கத்தை மார்க் பண்ணும்போது ஞாபகத்தில் வச்சுக்கிறது ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷோல்டருடைய சென்டர் பக்கத்தில் தான் சென்டர் டாட்டுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணணும். இந்த சென்டர் டாட்ல இருந்து நம்ம 1.25 இன்ச், 1 இன்ச், 1.5 இன்ச் அப்படின்னு சொல்லி உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, பட்டியுடைய டாட் வர்ற இடமும் ஆமுடைய பக்கத்தில் வர்ற டாட்டையும் நம்ம வந்து ரெண்டாவது பட்சமாக நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். மெயின் முக்கியமான டாட் வந்து இந்த சென்டர் டாட் தான். இப்போ வந்து சென்டர் டாட்ல வந்து ப்ளவுஸுடைய அளவு, அதாவது 28ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆவரேஜாக கணக்கு பார்க்கும்போது 28ல இருந்து தான் ப்ளவுஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ப்ளவுஸுடைய அளவு வந்து ஆரம்பிக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் அளவு வந்து 28 இன்ச், 30, 32, 34. இப்போ இந்த 4 அளவுக்காரங்களுக்குமே வந்து கரெக்டாக நம்ம டாட்டுடைய அகலம் வந்து 1.25 இன்ச்சிலிருந்து 1.5 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுக்கலாம். அதாவது இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, ஒரு சில பேர்த்துக்கு 26, 24 இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு இந்த இடத்துல டாட் வந்து மார்க் பண்ணலாம். இப்போ 28 இன்ச்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 28க்கு 1.25 இன்ச் வந்து போதுமான அளவாக இருக்கும். இப்போ 30 இன்ச், 32, 34னா கண்டிப்பாக 1.25 இன்ச்சிலிருந்து 1.5 இன்ச் வரைக்கும் வந்து நம்ம அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த 1.5 இன்ச் 32, 34 பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1.5 இன்ச் வைக்கும் போது தான் கப்புடைய பாயிண்ட் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்குன்னு கணக்கு வச்சுக்கோங்களேன். கப்பு பாயிண்ட்டுடைய உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 28 இன்ச்சிலிருந்து 34 இன்ச் வரைக்கும் வரும்போது கரெக்டாக 2.75 இன்ச்சிலிருந்து 3 இன்ச் வரைக்குமே வந்து இந்த உயரத்தை வந்து நம்ம வைக்கலாம். கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து 2.75 இன்ச் வைக்கலாம். இப்போ ரெண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா 36, 38, 40, 42 இந்த 4 சைஸுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கப்புடைய சென்டர் டாட்டுடைய அகலம் வந்து எந்த அளவுக்கு வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா 36 இன்ச்சில் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 1.75 இன்ச்சிலிருந்து கரெக்டாக 2 இன்ச் வரைக்குமே வந்து நம்ம வந்து இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ 36 38க்கும் பார்த்தீங்கன்னா 1.75 இன்ச்சில் இந்த ஒவ்வொரு சைடும் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். இதே 40 42க்கும் போது கண்டிப்பாக 2 இன்ச்சு வந்து நம்ம சென்டர் டாட்டை வந்து அகலப்படுத்தணும். அப்போ தான் வந்து ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் வந்து ஃபுல்லுமே வந்து கிளாத் வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா துணி இருக்கிற மாதிரி இருக்காது. அதே மாதிரி பத்தாம டைட்டாக அழுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்த சைஸ் வந்து மூணாவதா 44, 46, 48, அடுத்ததை பார்த்தீங்கன்னா 50. இந்த 50 வரைக்கும், அதாவது 44 46க்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2.25ல இருந்து 2.5 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து இந்த மாதிரி இப்படி அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். இதில் வந்து ஒரே ஒரு சைஸுக்கு, அதாவது 50 சைஸ் 50க்கு மேற்பட்டு வருது அப்படின்னா 2.75 இன்ச் வந்து நம்ம வந்து தாராளமாக வைக்கணும். இப்போ 50 சைஸுக்கு மேலே அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப கப்புடைய பாயிண்ட் வந்து ரொம்ப ஷார்ப்பாக கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் 2.75 இன்ச் அப்படிங்கிறது வந்து அழுத்திட்டு இல்லாத மாதிரி கரெக்டான பாயிண்ட்டுக்கு கப்புடைய ஷேப் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த சென்டர் டாட் தான் வந்து கரெக்டாக நம்ம மார்க் பண்ணணும். இதை மார்க் பண்ணினதுக்கு பிறகு இன்னும் 2 டாட்டை நம்ம எப்படி மார்க் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் சென்டர் டாட்டை வந்து சென்டர் பக்கத்தில் இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த பட்டியுடைய சென்டர் பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணுறதுக்கு முன்னதாக நம்ம வந்து இந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து இந்த அளவுகளும் மாறும். இப்போ 28க்கு முன்னதா 24, 26, 28, இந்த 28 இன்ச் வரைக்குமே இந்த கேப் வந்து எவ்வளோ கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா 1 இன்ச் அளவுக்கு கேப் வந்து இருந்தால் போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 36, 38, 40, 42னா கண்டிப்பாக 1.25 இன்ச்லேருந்து 1.5 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து சென்டர் கேப் வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த உயரத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டு சென்டருடைய டாட்டை நம்ம வந்து சரியான அளவுக்கு மார்க் பண்ணனதும் நமக்கு வந்து இந்த கேப்பும் பார்த்தீங்கன்னா சரியான அளவுக்கு நமக்கு வந்து மார்க் பண்ணணும். நீங்கள் சென்டர் பாயிண்ட்டை சரியாக மார்க் பண்ணிட்டு இந்த கேப்பை வந்து சரியாக பண்ணல அப்படின்னா நமக்கு வந்து ஊசி மாதிரி நிற்கிற மாதிரி ரொம்ப ஃப்ளாட்டாக ப்ரெஸ்டாக அழுத்துற மாதிரி கிளாத் வந்து வந்துடக்கூடாது. இந்த கேப்பும் வந்து நமக்கு சரியான அளவில் இருக்கணும். அதுவும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இப்போ 24, 24லேருந்து 28 சைஸ் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1 இன்ச்சிலிருந்து 1.25 இன்ச் வரைக்கும் வந்து இந்த சென்டருடைய கேப்பை வந்து ஒவ்வொரு டாட்டுக்கும் இடையில இந்த 3 டாட்டுக்கும் இடையிலான தூரம் வந்து 1.25 இன்ச், 1 இன்ச்லேருந்து 1.25 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து இந்த டாட்டுடைய மார்க்கிங்க்கு இடம் கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 36லேருந்து 42 வரைக்கும் அப்படின்னா 1.25 இன்ச்சிலிருந்து 1.5 இன்ச் வரைக்கும் இந்த 3 கேப்பும் நம்ம வந்து கொடுக்கணும். அடுத்ததாக 44லேருந்து 46, 48, 50 அப்படின்னு நம்ம வரும்போது 1.5 இன்ச்சுக்கு மேலே இருந்து 1.75 இன்ச்சுலேருந்து 2 இன்ச் வரைக்கும் இந்த டிஸ்டன்ஸ் வந்து இருக்கணும். ஏன்னா இப்போ 44க்கு மேலே அப்படிங்கும்போது பாடி அகலம் வந்து அதிகமாகவே இருக்கும். அப்போ வந்து நம்ம இந்த டாட்டுடைய அகலத்தையும் வந்து அதிகப்படுத்தணும். 1.5 இன்ச்சுக்கு மேலே 1.75 2 இன்ச் அந்த மாதிரி நம்ம வந்து இந்த கேப் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதையும் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இந்த 3 டாட்டுக்கு இடையில வந்து நம்ம 1.25 இன்ச், 1.5 இன்ச்சு, 2 இன்ச்சுன்ட்டு எந்த அளவு டிஸ்டன்ஸ் விடுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த சைடுலேருந்து ஊக்குப்பட்டியிலேருந்து சைடு வர கிளாத்தை டக்கு பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி ஆம்கோலுடைய சைடுலேருந்து வர கிளாத்தையும் நம்ம வந்து டக்கு பிடிச்சிக்கலாம். நமக்கு இந்த சைடும் இந்த சைடும் டக்கு பிடிக்கிறத விட இந்த சென்டர் பாயிண்ட் வந்து ரொம்பவுமே முக்கியம். ப்ளவுஸுடைய கப்பு பாயிண்ட் வந்து கரெக்டாக வர்றதுக்கு நமக்கு வந்து சென்டர் பாயிண்ட்டுடைய டாட் மார்க் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் இந்த 3 டாட்டுக்கும் இடையிலான இடைவெளியும் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. 3 டாட்டுக்கும் இடையிலான டிஸ்டன்ஸையும் நம்ம வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கப் ஷேப்பை பொறுத்த வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. பிகினர்ஸ் வந்து பழகும் போது எப்படின்னா ஃபஸ்ட்டு 1 இன்ச்லேருந்து 1.5 இன்ச் அளவுக்கு சென்டர் டாட் எடுக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்துருவாங்க. ரெண்டாவதாக 2 டாட் 1/4 இன்ச்சு. இதுதான் வந்து பேசிக்கான ஸ்டிச்சிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிகினர்ஸ் வந்து கற்றுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நானே கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு மேற்பட்டு வந்து அவங்களுக்கு இதில் தனியாக விளக்கமாக அவங்களுக்கு தெரியறதில்ல. அதனால தான் வந்து சில மிஸ்டேக்ஸ்லாம் வருது. நீங்கள் வந்து தொடர்ந்து நம்ம சேனலுடைய வீடியோக்களை எல்லாத்தையுமே பார்த்துட்ருங்க. நம்ம சேனலில் வர வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து முக்கியமான விஷயங்கள் நிறைய நான் பகிர்ந்துட்டுருக்கேன். அதே மாதிரி என்னோட அனுபவமான ஸ்டிச்சிங்கையும் நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு தகவல்களுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் டவுட் ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்லி கொடுக்குறேன். Thank you.